ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அழிந்து கொண்டிருக்கிற காய்கறி வகைகளை எப்படி மீட்டெடுக்கிறது, அந்த முயற்சியில் இறங்கி இருக்கிற என்னை போல் மாடித்தோட்டம் வச்சு நிறைய பேர் இருக்கோம். எங்களோட மோட்டிவேஷன் என்னென்னா, அழிந்து போய் கொண்டிருக்கிற அரிய வகை காய்கறிகளை அழிய விடாமல் பாதுகாக்கிறது. விவசாயம் செய்ய பெரிய அளவில் இடம் இல்லாவிட்டாலும் இருக்கிற கொஞ்சம் இடத்துல இயற்கை முறையில் நஞ்சில்லா காய்கறி வகைகளை வளர்ப்போம். தோட்டத்துக்கு பயன்படுத்துகிற மண் கலவை அது இயற்கையாக கிடைக்கிற பொருட்களை வச்சு தான் நம்ம தயார் செய்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம செடிகளுக்கு கொடுக்கிற உரங்கள் அதுவும் இயற்கையில் கிடைக்கிற மீன் அமிலம், பஞ்சகாவியா, தேமோர் கரைசல், மோர் பெருங்காயப்பொடி கரைசல், இந்த மாதிரி இயற்கையான முறையில் தான் எல்லா செடிகளுக்கும் கொடுத்துட்டு வரோம். வீட்டில் நம்ம பயன்படுத்துகிற காய்கறி கழிவு, அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, இது எல்லாத்தையும் செடிகளுக்கு கொடுத்துட்டு வரோம். செயற்கையாக போய் கொண்டிருக்கிற நம்ம வாழ்க்கையை மீண்டும் இயற்கைக்கு கொண்டு வருவோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.